Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பட்டாணி குருமா தான் செய்ய போகிறோம். பட்டாணி குருமா செய்யறதுக்காக நாங்கள் வந்து இப்போது பட்டாணி எடுத்திருக்கோம். பட்டாணி வந்து ஒரு நூறு கிராம் கிட்ட இருக்கும். பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முளை வச்சுருக்கோம். முளை வர்றதுக்காக வச்சுருந்தோம். பார்த்திங்களா, அழகாக முளைலாம் வந்திருக்கு. முளை வந்தானா கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் நல்லது. அதனால் வந்து நாங்கள் முளைக்க வச்சதுக்கப்புறம் இப்போ செய்ய போகிறோம். பட்டாணி, ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு, புதினா இலை,
அப்புறம் சின்ன ரெண்டு தக்காளி,
ரெண்டு தக்காளி, சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்துருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பெல்லாம் பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சதுக்கப்புறம் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கோம். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்,
ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொடிஞ்சு வரட்டும்.
பட்டை,
இப்போ நம்ம வந்து பட்டை கிராம்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை,
வெங்காயம்,
வெங்காயம்,
புதினா,
புதினா போட்டுக்கலாம். புதினா போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்க விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லை, வெங்காயம் கலர் மாறிடும். அதனால இப்போ நம்ம வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் வதங்க விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து பட்டாணி போட்டுக்கலாம். பட்டாணி போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒன்று கலரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் இன்னும் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டது உப்பு போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தக்காளி,
இப்போ நம்ம வந்து தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி லைட்டாக நம்ம வதக்க விட்டுடலாம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
புளிச்சு
பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
வேகட்டும்.
இப்போ தேவையான அளவுக்கு எல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி நல்லா வேகட்டும். வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம வந்து குருமாவுக்கு வந்து தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் அரைக்கிறதுக்காக நம்ம வந்து அரை முறி தேங்காயில் வந்து நம்ம பாதி எடுத்திருக்கோம்.
அரை
இந்த அதே மாதிரி ஒரு கப் எடுத்திருக்கோம். இது தேங்காய் கூட அரைக்கிறதுக்காக நம்ம வந்து பச்சை மிளகா, இப்போ காரத்துக்கு நம்ம வந்து பச்சை மிளகா தான் யூஸ் பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் வந்து பச்சை மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் பச்சை மிளகா. இப்போ தேங்காய் பச்சை மிளகா அரைக்கிறதுக்கு கூட வந்து நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
ஆறு
முந்திரி பருப்பு போட்டோன்னா கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும், அதுக்காக தான்.
ஒரு ஆறு ஆறு ஆறு
அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். ஒரு ஆறு முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். இப்போ இது கூட நம்ம வந்து பெரிய ஜீரகம் போட்டுக்கலாம். இது சோம்பு தாளிக்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் சோம்பு போட்டோம். இப்போ தேங்காய் கூட அரைக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டும் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற தேங்காவும் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் கூட நம்ம வந்து கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை கொத்தமல்லி இலை அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் கூட போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாமல் லைட்டாக ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிக்கலாம். திருப்பினா தான் அந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம தண்ணி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம்.
ம் வெந்துருச்சு.
வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு.
இல்லை தேங்காய்
இப்போ பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல ஊற்றிடலாம். அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு. தேங்காயெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து இந்த தேங்காயில் அரைச்சி வச்ச ஜாரில் ஊற்றி தண்ணியெல்லாம் அலசி ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காயெல்லாம் நம்ம ஊற்றியாச்சு, தண்ணியெல்லாம் அலசி ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உப்பு, காரம்.
இப்போ வந்து உப்பு புளிப்பு காரெலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
ம்.
ஆனால் தேங்காய் வந்து தேங்காவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து தேங்காய் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொ அடுப்பு ஆஃப் பண்ணி குழம்பு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
கொத்தமல்லி
லாஸ்ட்டாக நம்ம இறக்குற டைமில் வந்து கொத்தமல்லி இலை அப்படியே தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை தூவினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தேன்னா கேரட், பீன்ஸு, குடமிளகா, காலிஃப்ளவரெல்லாம் போட்டு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ரெண்டு காய் தான் போட்டிருக்கோம், பட்டாணி உருளைக்கிழங்கு மட்டும்.
ரெண்டு
காலையில் வந்து சப்பாத்தி போட்டிருக்கோம். அதனால் சப்பாத்திக்கு தான் இப்போ நாங்கள் வந்து குருமா செஞ்சுருக்கோம். இது வந்து சப்பாத்திக்கு, பூரி, தோசை, இட்லிக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.